வணக்கம். இது CBL-இன் சிந்தனைக்களம், தினம் ஒரு திரவியம். உங்கள் ஆதரவுக்கும் உங்களுடைய கமெண்ட்ஸுக்கும் உங்களுடைய வியூஸுக்கும் ஷேருக்கும் நன்றி செலுத்துகிறோம். இன்றைய ஒரு எளிய சிந்தனை: சிறிய கவனக்குறைவு மிகப்பெரிய துன்பம். இமயமலையில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய ஒரு வீரர் தன்னுடைய சாதனையை முடித்து கீழே வருகிறார். அவரை பத்திரிகையாளர்கள் எல்லாம் சந்தித்து அவருடைய அனுபவத்தை பற்றி பல கேள்விகள் கேட்கிறார்கள். அதில் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், இவ்வளவு பெரிய சாதனையை செய்திருக்கிறீர்கள், இவ்வளவு உயரமான சிகரத்தை அடைந்து நீங்கள் வெற்றி அடைந்திருக்கிறீர்கள், இந்த வெற்றி பயணத்தில் உங்களுக்கு மிகவும் துன்பமானது எது, மிகவும் மிக துன்பத்தை கொடுத்தது எது என்கின்ற கேள்வியை அந்த நிருபர் கேட்கின்றார். எல்லோரும் எதிர்பார்த்தார்கள், பனிப்புயல் என்று சொல்வார், அல்லது பனி சரிவு என்று சொல்வார், அல்லது தண்ணீர் இல்லாத பிரச்சனையை சொல்வார், உணவு இல்லாத பிரச்சனையை சொல்வார், அல்லது விலங்குகளின் தாக்குதலை சொல்வார் என்று பல கோணத்தில் எல்லோரும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வீரர் சொன்னார், எல்லாம் நன்றாக இருந்தது. நான் மலையேறுவதற்கு முன்பாக என்னுடைய ஷூக்களை அணியும் பொழுது ஒரு சிறு மணல் துகள் என்னுடைய சாக்ஸுக்குள்ள போயிடுச்சு. கடைசி வரைக்கும் அந்த மணல் துகளை என்னால் அப்புறப்படுத்த முடியாமல் அது என்னுடைய கட்டை விரலை அழுத்தி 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 எவ்வளவு காயப்படுத்தி இருக்கிறது என்று பாருங்கள் என்று தன்னுடைய கால் கட்டை விரலை காட்டினார். அப்பொழுதுதான் எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள், ஒரு சிறு மணல் துகள் இவ்வளவு துன்பத்தை தர முடியுமா என்று. நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு சிறிய கவனக்குறைவுதான், ஒரு சிறிய தவறுதான், ஒரு சிறிய சபலம்தான் மிகப்பெரிய துன்பமாக மாறி நம்முடைய சாதனை பயணத்தில் முட்டுக்கட்டையாக அமையும். நாம் இதை சிந்திக்கிறோமா என்று சற்றே கவனத்தோடு செயல்பட முனைவோம். சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் செலுத்துவதில்தான் பெரிய பெரிய சாதனைகள் அடங்கியிருக்கிறது. சின்னது தானே, சின்ன தீப்பொறி தானே, சிறு துளி தானே என்று நாம் ஒதுக்கி விடாமல் அவற்றில் கவனம் செலுத்தும் பொழுது நம்முடைய பயணம் முழுமையடையும், நம்முடைய பாதையும் தெளிவாகும், நம்முடைய பார்வையும் மிக கவனமாக இருக்கும். எனவே இதை நம்முடைய பிள்ளைகளுக்கு குறிப்பாக சொல்லிக் கொடுங்கள். சிறு தவறுகள் பெரிய துன்பத்திற்கு நம்மை இட்டுச் செல்லும் என்பதை அவர்கள் உணரச் செய்யுங்கள். நன்றி, வாழ்க மகிழ்வுடன். இன்று நம்முடைய வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒரு உணவு வல்லாரை. இந்த நிகழ்ச்சியோடு சம்பந்தப்பட்ட உணவாக அது அமைகிறது. கவன சிதறல்களை சரிகட்டும் ஒரு நல்ல மருந்து வல்லாரை. இந்த வல்லாரையை துவையல் செய்து அல்லது கிரீன் டீ போல தயாரித்து அல்லது ரசம் வைத்து சூப் செய்து எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தி சாப்பிடுங்கள். உங்களுடைய நரம்புகள் எல்லாம் புத்துணர்ச்சி பெறும். குறிப்பாக நம்முடைய நினைவாற்றல் மிக சிறப்பாக செயல்படும். வாழ்க மகிழ்வுடன்.